வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப இந்த காணொளியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மொழியில, நம்மளோட தமிழ் மொழியில ஒரு குறை இருக்கு. ஒரு விடயத்தை வந்து குறையாகவே வந்து மற்றவங்க பார்க்குறாங்க. அந்த குறை என்ன அப்படின்றதையும், உண்மையிலேயே குறை இருக்கா இல்லை அது மற்றவங்களுடைய தவறான புரிதலா, மிஸ்கன்செப்ஷனா அப்படின்றத பத்தி தான் நாம இந்த காணொளியில பார்க்க போறோம். அதாவது பிற மொழியினர், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசக்கூடிய பிற மொழியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்ல ஒரு குறை இருக்கு. அது என்னன்னா, இப்போ எங்க மொழியிலெல்லாம் பார்த்தோம்னா கா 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 இந்த இரண்டு ஒலிக்கும் இரண்டு எழுத்து இருக்கு. ஆனா தமிழ்ல இந்த இரண்டு ஒலிக்கும் ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. இந்த ஒரே ஒரு எழுத்து இருக்கிறதுனால குழப்பம் வருது, படிக்க முடியல. எந்த இடத்துல கா அப்படின்னு சொல்லணும், எந்த இடத்துல கா அப்படின்னு சொல்லணும் அப்படின்றது வந்து எங்களால் படிக்க முடியல, குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து தமிழ் மொழியில இருக்கின்ற குறையாக அவர்கள் பார்க்கிறார்கள். சரி, பிற மொழியினர் அந்த மாதிரி நினைச்சிட்டு போனா நினைச்சிட்டு போட்டோம், இதனால நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதை பிற மொழியினர் மட்டும் சொல்றதில்ல, தமிழர்கள்லயே சிலர் வந்து இந்த குறை தமிழ்ல இருக்கு அப்படின்றத அவங்களுடைய தவறான புரிதல் காரணமாக ஏத்துக்கிறாங்க. சரி, இந்த விடயத்து மேல என்னுடைய கருத்து என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முதல்ல பிற மொழியில் இருக்கிற ஒலிகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அந்த ஒலிகளுக்கான எழுத்து என்ன அப்படின்றதையும், அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழியில எந்த ஒலிக்கு எந்த எழுத்து அப்படின்றதையும் பார்த்துடுவோம். நாம எல்லா ஒலிகளையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா சவுண்டையும் நாம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒலி வந்து குழப்பமா இருக்கோ, பிற மொழிக்கும் நம்மளுடைய மொழிக்கும் எந்த ஒலிகள்லாம் வந்து குழப்பமா இருக்கோ அந்த ஒலிகளை பத்தி மட்டும் பார்க்கலாம். இப்போ தெலுங்குல கா அப்படின்ற ஒலி இருக்கு, கா அப்படின்ற ஒலி இருக்கு. இந்த இரண்டு ஒலிகளுக்குமே வந்து இரண்டு எழுத்துகள் தனித்தனியா இருக்கு. நான் வந்து இங்கிலீஷ்லயே அதுக்கான லெட்டர் கொடுக்குறேன். தெலுங்குல தெலுங்கு எழுத்தை கொடுக்காம இங்கிலீஷ் எழுத்தையே நான் இங்க கொடுத்துட்றேன். ஏன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ கா அப்படின்ற ஒலிக்கும் கா அப்படின்ற ஒலிக்கும் தனித்தனியா தெலுங்கு மொழியில எழுத்துகள் இருக்கு. ஆனா தமிழ்ல இந்த கா அப்படின்ற ஒலிக்கும் கா அப்படின்ற ஒலிக்கும் ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அதாவது கா, இந்த இரண்டு ஒலிகளும் இருக்கு. ஆனா இந்த இரண்டு ஒலிக்குமே, இரண்டு சவுண்டுக்குமே நம்ம கிட்ட வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அதே மாதிரி தெலுங்குல வந்து பா அப்படின்ற ஒலி இருக்கு, பா அப்படின்ற ஒலி இருக்கு. இந்த இரண்டு ஒலிக்குமே வந்து தனித்தனியா அவங்க கிட்ட இரண்டு எழுத்துகள் இருக்கு. நம்ம கிட்ட வந்து இரண்டு ஒலி இருக்கு, ஆனா ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அதே மாதிரி டாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு ஒலிகள் இருக்கு. டா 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 அப்படின்னு தெலுங்குல இரண்டு ஒலி இருக்கு. இந்த இரண்டு ஒலிக்குமே வந்து இரண்டு எழுத்துகள் தனித்தனியா இருக்கு.
ஆனா தமிழ்ல இந்த இரண்டு ஒலிக்குமே வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அதே மாதிரி தெலுங்குல சா, சா, ஜா, சா, சா, ஜா, இந்த மூன்று ஒலிகளுக்கும் மூணு சவுண்டுக்குமே சரி தனித்தனியா லெட்டர் இருக்கு, தனித்தனியா எழுத்து இருக்கு. ஆனா தமிழ்ல இந்த மூணு ஒலிகளும் இருக்கு. அதாவது சாவும் இருக்கு, சாவும் இருக்கு, ஜாவும் இருக்கு. இந்த மூன்று ஒலிகளுக்குமே சரி ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. அது என்னன்னா சா. அதே மாதிரி தெலுங்கு மொழியில தா, தா அப்படின்ற ஒலி இருக்கு, தா, தா அப்படின்ற ஒலி இருக்கு. தா அப்படின்ற ஒலி, தா அப்படின்ற ஒலி, இந்த இரண்டு ஒலிகளுக்குமே, இந்த இரண்டு சவுண்டுக்குமே வந்து தனித்தனியா எழுத்து இருக்கு. ஆனா தமிழ்ல தா, தா இந்த இரண்டு ஒலிக்குமே சரி ஒரே ஒரு எழுத்து தான், அது வந்து தா. இப்போ நான் தெலுங்கு மொழியை பற்றி என்ன சொன்னனோ, அதில் என்ன ஒலிகள் இருக்குது, என்னென்ன எழுத்து இருக்குது அப்படின்னு சொன்னனோ, அதே தான் கன்னடத்துக்கும் மலையாளத்துக்கும் அதே போல் இங்கிலீஷுக்கும் கூட. இப்போ நம்முடைய விடயத்துக்கு வருவோம். இது அதாவது குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிற மொழியினரும் சரி, இல்லை நம்மளையே சில பேரும் சரி, எதை இவர்கள் தமிழ் மொழியின் குறை என்று சொல்கிறார்களோ அதைத்தான் நான் தமிழ் மொழியின் சிறப்பு, பெருமை அப்படின்னு சொல்கிறேன். அதை எப்படி நீங்கள் சிறப்புன்னு சொல்லுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்கெல்லாம், அதாவது பிற மொழியினர் வந்து மூன்று ஒலிக்கும் மூன்று எழுத்துக்களை வச்சுருக்காங்க. அதாவது மூணு சவுண்டுக்குமே வந்து மூணு லெட்டர்ஸை தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் நாம் தமிழில் ஒரே ஒரு லெட்டரை வச்சுக்கிட்டு, ஒரே ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு மூணு சவுண்டையும் சொல்கிறோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் இது தமிழ் மொழியின் சிறப்பு அப்படின்னு. ஆனால் குழப்பம் வருதே, பிற மொழியினருக்கும் நம்மளையே சில பேருக்கும் கூட குழப்பம் வருதே, ஒரே ஒரு லெட்டர் இருக்கிறதுனால, ஒரே ஒரு எழுத்து இருக்கிறதுனால எந்த இடத்துல சா அப்படின்னு சொல்லணும், எந்த இடத்துல சா அப்படின்னு சொல்லணும், ஜா அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற குழப்பம் வருதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். எந்த குழப்பமும் இல்லை, அதற்கு கொஞ்சம் புரிதல் தான் தேவைப்படுது. இந்த புரிதல் வந்துடுச்சு அப்படின்னா அந்த குழப்பம் இருக்காது. தமிழில் இருக்கின்ற சா, தமிழில் இருக்கின்ற சா அப்படின்ற ஒரு எழுத்தே இடத்தை பொறுத்து சாவாகவும் மாறும், சாவாகவும் மாறும், ஜாவாகவும் மாறும். அது எந்த இடத்துல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த குழப்பம் இருக்காது. இப்போ சா அப்படின்ற இந்த ஒரு எழுத்து இடத்தை பொறுத்து எப்படியெல்லாம் மாறுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சொல்லை எடுத்துக்குவோம். அச்சம், அச்சம். இதுல இச் அப்படின்ற மெய்யெழுத்துக்கு அடுத்து சா வந்திருக்கிறத பார்க்கலாம். இந்த சாவை நாம வந்து சா அப்படின்னு தான் உச்சரிக்கணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். அச்சம், சா அப்படின்னு தான் நாம அதை பழுக்கணும்.
எங்கெல்லாம் இச் அப்படின்ற மெய்யெழுத்துக்கு அடுத்து சா வருதோ அதை சா அப்படின்னு தான் நாம பழுக்கணும். சரி, இதை சா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணால் என்ன ஆகும்? ஏன் நாம் இதை சா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை நீங்கள் சொல்கிற மாதிரியே சா அப்படின்னு உச்சரித்து பார்த்தா அது இயல்பாக வருதா அப்படின்னு பாருங்க. அச்சம், அச்சம், இது வந்து இயல்பா வரல. அச்சம் அப்படின்றது வந்து இயல்பா நமக்கு வருது. சரி, இயல்பாகவே வர்ற ஒரு ஒலிக்கு வந்து நாம ஏன் தனியா எழுத்து கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியை நான் இங்க எழுப்புறேன். சரி, இப்போ நாம அடுத்த சொல்ல பார்ப்போம். அடுத்த சொல் என்னன்னா வஞ்சம். வஞ்சம். இஞ்ச் அப்படின்ற மெய்யெழுத்துக்கு அடுத்து வர்ற சாவை வந்து நாம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா ஜா, ஜா அப்படின்னு தான் உச்சரிக்கணும். எங்கெல்லாம் இஞ்ச் வருதோ அதுக்கு அடுத்து சா வந்தது அப்படின்னா நாம் அதை ஜா அப்படின்னு தான் சொல்லணும். வஞ்சம், வஞ்சம். இப்போ சா, சா அப்படின்னு எங்க பழுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இசை, இசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதை இச்சை, இச்சை அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இஜை, இஜை அப்படின்னு சொல்ல முடியாது. இதை இச்சை அப்படின்னு பழுக்கணும் அப்படின்னா பொருளே மாறிடும். இச்சை அப்படின்ற பொருள் வந்துடும். இசையை வந்து நாம இச்சை அப்படின்னு பழுக்கணும்னா அதனுடைய பொருளே மாறிடும். எப்படி மாறிடும்னா இச்சை அப்படின்னு மாறிடும். நாம இசைன்னு தான் சொல்ல வரோம், இச்சை அப்படின்னு சொல்ல வரல. அதனால இங்க சா அப்படின்னு தான் பழுக்கணும், அதாவது இசை அப்படின்னு தான் பழுக்கணும். இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ்ல ஒரே ஒரு எழுத்து இருந்தாலும் அது இருக்கின்ற இடத்தை பொறுத்து வெவ்வேறு ஒலிகளை எப்படி நமக்கு தருகிறது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இன்னொரு குழப்பம். ஒரு சொல்லினுடைய இடையில இந்த இச் இல்லைன்னா சா அப்படின்ற எழுத்து வந்தது அப்படின்னா அதை எப்படி பழுக்கணும், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் கேள்வி என்னன்னா, இந்த சா அப்படின்ற எழுத்து இருக்கு இல்லையா, இது வந்து சொல்லினுடைய முதலில் வந்தால், சா அப்படின்ற எழுத்து வந்து சொல்லினுடைய முதலில் வந்தால் அதை சான்னு உச்சரிக்கணுமா, சான்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணுமா, இல்லை சா அப்படின்னு பழுக்கணுமா, இல்லை ஜா அப்படின்னு பழுக்கணுமா அப்படின்றதான் கேள்வி. ஒரு சொல்லினுடைய முதலில் இந்த சா அப்படின்ற எழுத்து வந்தது அப்படின்னா இதை சா அப்படின்னோ இல்லை ஜா அப்படின்னோ பழுக்கக்கூடாது, அதை சா என்றுதான் பழுக்க வேண்டும். இப்போ இதற்கு சான்றாக சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை சொல்லுன்னே சொல்லக்கூடாது, சொல் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி செய்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை செய்துன்னு சொல்லக்கூடாது, செய்து அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு சொல்லினுடைய முதலில் சா அப்படின்ற சா அப்படின்ற எழுத்து வந்தது அப்படின்னா நாம அதை சா அப்படின்னு தான் சொல்லணும், சொல் அப்படின்னு தான் சொல்லணும், செய்து அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதுக்கு இன்னொரு சான்று கூட சொல்கிறேன். இப்போது நிறைய பேர் வந்து இந்த சீரியல்ஸ் பார்ப்பாங்க, நாடகம் பார்ப்பாங்க. இதில் அந்த நாடகம் பேர் என்ன அப்படின்னு தெரியல, ஆனந்தி அப்படின்னு ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பேசும்போது பழுக்கும்போது ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது நீங்கள் அதை நல்லா கவனிங்க. அவங்க வந்து சொல் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சொல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி சோறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சோறு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொல் அப்படின்றதும் சோறு அப்படின்றதும் தான் சரியான உச்சரிப்பு, சரியான பலுக்குதல், சரியான ப்ரொனன்சியேஷன். புரியுதுங்களா? நாம சொல் அப்படின்னு சொல்கிறதும் சரி, செய்து அப்படின்னு சொல்கிறதும் சரி, அதே மாதிரி சான்று அப்படின்னு சொல்கிறதும் சரி, இதெல்லாம் வந்து சரியான ப்ரொனன்சியேஷன் கிடையாது. சொல் அப்படின்னு தான் சொல்லணும், சோறு அப்படின்னு தான் சொல்லணும், சான்று அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு குழப்பமும் இருக்குது. என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லினுடைய இடையில வந்து இந்த எழுத்து இருக்கு இல்லையா, இந்த சா அப்படின்ற எழுத்தாக இருக்கட்டும் சரி, கா அப்படின்ற எழுத்தாக இருக்கட்டும் சரி, ஸோ இந்த எழுத்தெல்லாம் வந்து இடையில இருக்கும்போது இடத்தை பொறுத்து மாறும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதை வந்து சிலர் மறுக்கிறாங்க. நான் அவர்களோட கலந்துரையாடல் செய்யும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இடையில கூட இது மாறுறது கிடையாது. அதாவது தமிழில் சா அப்படின்ற ஒரே ஒரு ஒலி தான் இருக்கு. ஜா அப்படின்ற ஒலியோ இல்லை சா அப்படின்ற ஒலியோ கூட இல்லை. அது சொல்லினுடைய முதலில் வந்தாலும் சரி, இடையில் வந்தாலும் சரி, எங்கே வந்தாலும் அது சா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க வந்து பிற மொழியை வந்து எடுத்துக்காட்டாக காட்டுறாங்க. அதாவது நாம் எல்லாருமே ஒரு காலத்தில் தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் கிடையாது இல்லையா? ஆனால் அந்த காலத்தில் நாம் தமிழ் மொழியில் பேசின சில சொற்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னைக்கும் கூட நாம் அதை பேசலை, தமிழர்கள் நாம் அதை பேசலை. ஆனால் இன்னைக்கும் கூட தெலுங்கு மொழியிலும் சரி, மலையாள மொழியிலையும் சரி, அந்த சொற்கள் அப்படியே, அந்த பழமையான சொற்கள் வந்து அப்படியே இன்னமும் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த ஒலிகளும், அதாவது அந்த காலத்தில் அவங்க நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த ஒலிகளும் அந்த சவுண்டும் கூட தெலுங்கு மொழியிலையும் பிற மொழிகள்லையும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் இப்போது மஞ்சம் மஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தெலுங்குல மஞ்சம் அப்படின்னு சொல்கிறதில்ல, மஞ்சம் மஞ்சம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது சொல்லினுடைய இடையில கூட அவங்க சாவை தான் பயன்படுத்தி இருக்காங்க. ஜாவை நம்மளை மாதிரி அவங்க ஜா அப்படின்னு ஒலிக்கிறது இல்ல, சா அப்படின்னு தான் ஒலிக்கிறாங்க. அதாவது ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த சா அப்படின்ற ஒரு ஒலியையே பயன்படுத்தி இருக்கலாம். நாம பேச்சு வழக்கில் நம்மளுடைய எளிமைக்காக, நான் ஈஸியாக உச்சரிக்கணும் அப்படின்றதுக்காக, ஈஸியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாம் நமக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கிட்டோம். அதாவது மஞ்சம் அப்படின்னு நாம தான் சொல்கிறோம், மற்றவங்க அது மாதிரி சொல்கிறது இல்லை, அவங்க மஞ்சம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்றது வந்து கலந்துரையாடல் செய்யும் போது இவங்க எனக்கு சொன்ன விஷயம். அவ்வளோதான் நண்பர்களே. கருத்து பெட்டியில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளையும் இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.